Hi friends, welcome to Yova Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்று வகையான, அதாவது இந்த காயை வச்சு உள்ள அதோட பயன்கள் பார்க்க போகிறோம். இது வந்து வெள்ளரி பிஞ்சு பிஞ்சாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு, கொம்பு பாவக்காய், மிதி பாவக்கான்னு சொல்லுவாங்க. இது சுண்டைக்காய். இப்போ நம்ம மூணு வகையான இந்த காயில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுண்டைக்காயை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. சுண்டைக்காய் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? சுண்டைக்காய் வந்து சண்டைக்கு வாடா சுண்டைக்காய், சண்டைக்கு வரியாடா சுண்டைக்காய் மவனேன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த சுண்டைக்காயில் இத்தினூண்டு சுண்டைக்காயில் அவ்வளோ ஒரு வந்து சத்து இருக்குதாம். இந்த சுண்டைக்காய் வந்து வயிற்றுல உள்ள பூச்சி, அந்த கிருமி இதெல்லாம் கொல்லக்கூடிய ஒரு அபூர்வ சக்தி உள்ள இந்த சுண்டைக்காய். இந்த சுண்டைக்காயில் வேறு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்சர் உள்ளவங்க இதை 2 வீக்ஸ் ஒன்ஸ் இல்லை 1 வீக் ஒன்ஸ் அதுமாரி எடுத்து வந்தீங்கன்னா அல்சர் பிரச்சனை குணமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த சுண்டைக்காவை நம்ம வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டாக சாப்பிடக்குள்ள நம்ம வயிற்றுல இருக்கிற நாள்பட்ட வயிறு புண்ணுன்னு சொல்லக்கூடிய அந்த அல்சர் வியாதி ரொம்ப முத்தி இருக்கும் சில பேருக்கு, அதை குணமாக்கும். கர்ப்பப்பைக்கு நல்ல வலுவை கொடுக்கும். கர்ப்பப்பையில் வந்து இருக்கிற அந்த திசுக்களை பாதுகாக்க உதவி செய்யுது, அந்த கரு திசுக்களை. அது மட்டும் இல்லாமல் இந்த சுண்டைக்காய் நம்ம சாப்பிட்டு வர நம்மளோட கொலஸ்ட்ரால் குறையும். தொப்பை இருக்கு இல்லையா, அந்த பெல்லி, இந்த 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 ஸ்டொமக்கில் இருக்க அந்த பெல்லி, இந்த பெல்லி ஃபேட் அப்படியே வந்து கண்ட்ரோல் ஆகும்ன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. டயட்டு வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க இந்த சுண்டைக்காயை வந்து நீங்கள் ரெகுலராகவே சாப்பிட்டு வாங்க. கூட்டு வச்சு சாப்பிடுங்க, இல்லை குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சத்து. ஜெம்ஸை வந்து பாக்டீரியா வந்து கொல்லும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆகிருக்கும் இல்லையா வயிறு, அந்த மாதிரி உள்ளவங்க ஒரு ரசம் வச்சு இந்த சுண்டைக்காவை கூட்டு வச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா கூட ஃபுட் பாய்சன்லேருந்து நம்ம வந்து மீளலாம். இப்போ இந்த சுண்டைக்காயில் வேறு எந்த ஒரு மருத்துவ குணமும் இல்லைன்னா சர்க்கரை நோயை குறைக்குதுங்க, சுகரை குறைக்குது. இதில் உள்ள அந்த கசப்பு குணம் வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. டயபெட்டிக் பேஷண்ட் வந்து வீக்லி ஒன்ஸ் இதை சாப்பிடுங்க. இது வந்து பிஞ்சு சுண்டைக்காவாக பார்த்து வாங்குங்க, அப்போ தான் வந்து மருத்துவ குணம் இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா முத்து சுண்டைக்காவும் அதே மருத்துவ குணம் தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து விதை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு முத்தலாக இருந்தால் தொண்டையை அடைக்கும் சாப்பிடக்குள்ள. இப்போ இந்த சுண்டைக்காவை நீங்கள் வந்து காய்கறி கூட்டாவோ பொரியலாவோ இல்லை குழம்பாவோ வச்சு சாப்பிடுங்க.
இந்த மாதிரி கிடைக்கிறப்பெல்லாம் அந்த சுண்டைக்காய் வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் ஹெல்த்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வெயிலில் ஏற்படக்கூடிய உஷ்ணத்தை குறைக்கிறதுல இந்த சுண்டைக்காய் மிக முக்கிய பங்கு வகிக்குது. இந்த சுண்டைக்காய் குளிர்ச்சி தன்மை உள்ளது. ஓகே, இப்போ நம்ம பிஞ்சு வெள்ளரிக்காய் பார்க்கலாம். இந்த பிஞ்சு வெள்ளரிக்காய் பாருங்கள், இப்படி ஒரு கையை வச்சு இப்படி இப்படி உடச்சிங்கனாலே இப்படி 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 உடச்சிங்கனாலே உடஞ்சிரும். இதுதான் பிஞ்சு. இது இந்தமாரி பிஞ்சு வெள்ளரிக்காய் கிடைச்சா வாங்கிக்கோங்க. இதில் அவ்வளோ சத்து இருக்குது. இதில் என்ன சத்து அப்படி இருக்கீங்கன்னா, இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ள சத்து இருக்குது. இந்த வெள்ளரிக்காவை நம்ம வந்து இந்த வெயில் நம்ம கிளைமேட்டு பயங்கர சம்மர் இல்லையா, மே மாதம்லாம் தாங்க முடியாத அக்னி நட்சத்திரம் கொளுத்தும். அந்தமாரி இப்போ இந்த பிஞ்சு நெல்லிக்காவை வாங்கி நம்ம சும்மாவே சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம சருமம் வந்து நல்லா வந்து நம்மளோட ஃபேஸ் நல்ல க்ளோ கிடைக்கும். நம்ம சாப்பிட சாப்பிட அதாவது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த சில பேர் ட்ரை ஸ்கின் இருக்கும், அப்படியே ட்ரை ஸ்கின்லாம் நம்ம சாப்பிட்டு வர சாப்பிட்டு சாஃப்ட் ஸ்கின்னாக மாறும். தொண்டையெல்லாம் வறட்சியாக இருக்கும், அந்த மாதிரி நேரத்தில் சாப்பிட்லாம். அது நல்ல குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலில் சில பேருக்கு அம்மை போடும். அந்த அம்மை போட்டால் அது கொடூரம், அக்கி அம்மெல்லாம். அந்த மாரி உள்ளவங்க இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த அம்மை நோயிலேருந்து விடுபடலாம். இதில் தட்டமெல்லாம் வந்தால் உயிர் பிழைக்கிறதே கஷ்டம்னு சொல்கிறாங்க. சிக்கன் பாக்ஸ் எல்லாம் வந்தால் ரொம்ப கஷ்டம். அந்த மாரி உள்ளவங்க, மீசல்ஸ் வந்தவங்க இதெல்லாம் சாப்பிடுங்க. இந்த வெள்ளரிக்காய் வந்து பிஞ்சு வெள்ளரிக்காய் அப்படியே சாப்பிடுங்க. இல்லை இது அப்படியே சாப்பிட உங்களுக்கு இதாக இருக்குன்னா கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர் வச்சு அதில் வந்து சால்ட் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லது. என்ன செரிமான சக்திக்கு ரொம்ப நல்லது. இந்த மிளகோட சேர்த்து அதை சாப்பிட்றதுனால டைஜஷன் பாட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் உங்களோட டைஜஷன் பாட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிஞ்சு வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய அந்த அந்த விதையை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலை ஆரோக்கியமாகவும் குளிர்ச்சியாகவும் இளமையாகவும் வச்சுக்க முடியும். ஏஜ் மிராக்கல் பண்ணும். சரி, இந்த வெள்ளரிக்காயில் வேற எதுவும் சத்து இல்லையா அப்படின்னா, இந்த வெயில் காலத்தில் வர்ற தாகம் அடிக்கும் இல்லையா, நம்ம பேருக்கு தாகம் தாகமாக அடிக்கும். அந்த மாரி தாகம் அடிக்கிறது அந்த மாரி வறட்சியான அந்த அந்த சூழலை வந்து கட்டுப்படுத்தும். இப்போ நீங்களே எங்கேயாவது வெயிலில் போயிட்டு வரீங்க அப்படின்னா 2 வெள்ளரி பிஞ்சை வாங்கி போட்டுட்டு போனீங்கன்னா அதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மொத்த நம்மளோட உடம்புல இருக்கிற அந்த வாட்டர் தேவையை மீட் பண்ணும். சரி, ஓகே, இந்த வெள்ளரிக்காய் கிடைக்கப்பெல்லாம் சாப்பிடுங்க. அக்கி, அம்மை, கொப்பளங்கள் அதேமாரிலாம் இருக்குன்னா அந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரம் கேர் கிடைக்கும். உடம்புல அதேமாரி அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக பூசி ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து குளிச்சிங்கன்னா உடம்பு நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கே டிப்ரெஷன் மாறுறதை பார்ப்பீங்க. உங்கள் மனதளவில் உள்ள மனத்தளர்ச்சி மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இந்த மிதி பாவக்காய் பாருங்கள். இந்த மிதி பாவக்காய் பேர் மிதி பாவக்காய், ஆனால் சத்தோ ஏராளம் அபாரம்னு சொல்லலாம். இது கொடியில் வளர்கிற பாவக்காய். எல்லா பாவக்காயும் கொடியில் தான் வளரும். இது குட்டியாக இருக்கும். ஆனால் இந்த மிதி பாவக்காய் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். சாதா பாவக்காயே சுகர் கண்ட்ரோல் பண்ணும், இது என்ன சுகர் கண்ட்ரோல் பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிதி பாவக்காய் சின்ன பாவக்காயில் கசப்புத்தன்மை ரொம்ப அதிகம். ரொம்ப கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இன்சுலின் அதிகமாக சுரந்து உங்கள் சுகர் லெவலை நார்மல் பண்ணும், நார்மலைஸ் பண்ணும். வயிற்றில் இருக்கிற புழுக்கள் பூச்சிகள்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ஏராளமான அந்த பாக்டீரியாக்களை கொல்லக்கூடியது இந்த மிதிப்பாவக்காய். இந்த மிதிப்பாவக்காய் வந்து பொரியலாவோ கூட்டாவோ நம்ம வச்சு சாப்பிட்டு வர நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சில பேருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கீரி பூச்சி வயிற்றுல இருக்கும். கீரி புல்ல இல்லைங்க, கீரி பூச்சி. கீரி பூச்சி வயிற்றுல இருந்தால் அது என்ன பண்ணும், சில குழந்தைங்க சரியாக சாப்பிடாது, வயிறு வலிக்கும். அந்த மாரி உள்ளவங்க இந்த மிதிப்பாவக்காவை இது அதாவது வந்து கூட்டு வச்சு பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சு குடிச்சிங்கன்னா, அந்த குழந்தைங்க கொடுத்து பிசைஞ்சு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஊற்றுனீங்கன்னா அந்த புழு மோஷனில் வந்துடும். இந்த இதில் வேறு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம கல்லீரலை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த இது சாப்பிட்றதுனால நம்மளோட சுகர் நார்மலைஸ் ஆகும், பிபியை கண்ட்ரோல் பண்ணும். இந்த பாவக்காயில் இருக்கிற சத்து அபாரம். எப்படி கேட்டிங்க அப்படிங்கன்னா, இந்த பாவக்காயில் வந்து ஏராளமான விட்டமின்களும் நியூட்ரிஷனும் இருக்கும். மருத்துவ பாவக்கானே இதை சொல்லலாம். சித்தர்லாம் அந்த காலத்து சித்தர்லாம் இந்த கொம்பு பாவக்காய் வச்சு நிறையா சொல்லியிருக்கிறாங்க. சரிங்க, இப்போ இந்த இந்த கொம்பு பாவக்காவை நம்ம கிடைக்கிறப்ப வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்க. பித்தம் கபம் அது மாரி உள்ளவங்கெல்லாம் இந்த இதை சாப்பிட்லாம், எல்லாமே க்யூர் ஆகும். Okay friends.